வணக்கம். Vill Ambu செய்திகள். திருவள்ளூர் அருகே விதிமுறைகளை மீறும் மண் குவாரிகள். அரசு அனுமதித்த அளவை விட மண் அள்ளுவதை கண்டித்து கிராம பொதுமக்கள் லாரிகளை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் அடுத்த பட்டரைபெருமந்தூர் பகுதியில் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான ஏரியில் அரசு அனுமதியோடு சவுடுமண் குவாரி இயங்கி வருகிறது. இந்த சவுடுமண் குவாரிக்கு 40 நாட்களுக்கு லாரிகள் மூலமாக 2000 லோடு மட்டுமே சவுடுமண் எடுக்க கனிம வளத்துறை அனுமதி வழங்கியுள்ளது. இந்த குவாரி நாள் ஒன்றுக்கு 1000 முதல் 2000 லாரிகள் வரை சட்டவிரோதமாக மண் அள்ளப்பட்டு வருகிறது. இதனால் 40 நாட்கள் எடுக்க வேண்டிய 2000 லோடு மண்ணை 5 நாள்களிலே எடுத்து விட்டதால் அரசு பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. அதோடு மட்டுமில்லாமல் 3 அடி ஆழத்திற்கு மேல் சவுடு மண் அள்ளக்கூடாது என்ற அரசு விதிமுறை மீறி அரசு அதிகாரிகளை தன்வசப்படுத்திக் கொண்டு தங்கள் இஷ்டத்திற்கு 20 அடி ஆழத்திற்கு மேல் மண் அள்ளப்படுவதால் நிலத்தடி நீர் மட்டம் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் கிராம பொதுமக்கள் லாரிகளை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மர்ம நபர்கள் சிலர் இந்த குவாரியில் போடப்பட்டிருந்த கொட்டகைக்கு தீ வைத்து உள்ளனர். இந்த நிலையில் அங்கிருந்தவர் உடனடியாக செயல்பட்டு தீ அணைத்துள்ளனர். இதனால் அங்கு பதட்டமான சூழ்நிலை நிலவி. இதனை அடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு காவல்துறையினர் விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். மேலும் இதுபோன்று சட்டவிரோதமாக செயல்படும் வரும் சவுடுமண் குவாரியை மாவட்ட நிர்வாகம் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.